vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வர இருக்கிற 2026 புது வருஷம் வர இருக்கு. அந்த புது வருஷம் 12 ராசிக்காரர்கள் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணிப்பை துல்லியமா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி தர இருக்காங்க நம்மளுடைய jothidar மற்றும் Dr.Deepa Arulaalan ma'am அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
2026 அதாவது ஒரு வருஷம் ஆரம்பிச்சு ஆரம்பத்துல ஒரு விதமான கவலை இருக்கும் எல்லாருக்கும், நடுப்பகுதியில் வரும்போது ஒரு விதமான கவலை, முடியும் போது முடிய போதே ஒரு வருஷம் நம்ம என்ன வந்து சாதிச்சிருக்கோம், இப்பயாவது நமக்கு ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ 2026 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அந்த கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கணிப்புகள்?
முதலம்மா நம்ம இந்த 2026 எப்படி இருக்கு அப்படின்னு நேயர்களுக்கு உணர்த்துறதுக்கு முன்னாடி நம்ம பிரணவ மந்திரத்தின் சார்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப இனிமையான அருமையான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமையும் அப்படின்னு பரமேஸ்வரன் கிட்ட வேண்டிக்கலாமா, சரிங்களா? இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு போயிடலாம். பொது வந்து பாருங்கம்மா, இந்த 12 ராசிகளுக்குமே 2026 எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏங்க இப்படிதாங்க 2025 நல்லா இருக்குன்னாங்க, 2026 நல்லா இருக்குன்னாங்க, ஒண்ணுமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாம்மா இப்ப நம்ம இதை ஆஸ் it is அப்படியே சொல்லாம பிளானட்ரி பொசிஷன் சொல்லி அதுக்கான பலன் சொல்லலாம். இதுக்கும் மேல எக்ஸப்ஷன்ஸ் இருக்கதாமா செய்யுது. நம்ம என்ன பிளானட்ரி பொசிஷன் சொல்லி பலன் சொன்னாலும் அவங்களோட சுய ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா, அது வந்து ஒரு 50% இம்பாக்ட் இருக்கும், 50% சாலிடா இருக்கும். இப்போ நம்ம சொல்றது அவங்க சுய ஜாதகத்துல தசை நல்ல தசை நடக்குது, தசநாதன் வலுவா இருக்கான் அப்படின்னா 100% நடக்குமா. தசை பெருசா ஃபேவரபிளா இல்ல, தசநாதன் வலு இழந்து இருக்கான். உதாரணத்துக்கு அஷ்டமாதிபதியினோட தசை நடக்குது, விரையாதிபதியினோட தசை நடக்குது, விரையாதிபதி கூட விட்டுடலாம், அஷ்டமாதிபதியினோட தசை நடக்குது அப்படின்னா 50% தான் நடக்கும். பொதுவாகவே ஜோதிடத்துல நிறைய விதிகள் உண்டு, விதி விலக்குகளும் இருக்கதான் செய்யுது, சரிங்களா? சரி, இப்ப மேஷராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு முத rasi மேஷராசி. பொதுவா இந்த மேஷராசி வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும், இப்ப சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 பெயர்ச்சியானார் இல்லைங்களா? விரைய சனியா இருக்காரு, ஏழு நாட்டு சனியா இருக்காரு. இப்ப ஏழு நாட்டு சனி 2026லயும் ஒரு ஏழு நாட்டு சனியில தான் இருக்காங்க இவங்க. ஆனா இந்த மேஷம் வந்து பாருங்க, ஏழு நாட்டு சனியா இருந்தாலும் பலன்கள் அப்படின்றது மாறுது. எப்படி அப்படின்னாமா, இப்ப ஏழு நாட்டு சனி வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ரொம்ப சின்ன மேஷராசி வயசு, அதாவது சின்ன வயசு மேஷராசி அன்பர்களா இருக்காங்க, 10+ 15+ இருக்காங்க, அவங்களுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு சனி வருது அப்படின்னா அவங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இன் ஜென்ரல் இது 2000 கிடையாது, 2026 கிடையாது. இப்ப மத்தியமத்துல வருது, அவங்க 30+ இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு ஏழு நாட்டு சனி வரும், அதை பொங்கு சனி அப்படிம்பாங்க. சின்ன வயசுல வர்றது விரைய சனி.
மத்தியமத்துல வர்றது பொங்கு சனி. ரொம்ப வயோதிகம் 60+ 70 இருக்காங்க, அவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வருது அப்படின்னா அது தங்கு சனி. பொதுவாகவே ஏழு நாட்டு சனி ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய சோதனைகளும் படிப்பினைகளையும் நிறைய கொடுப்பாரு, நம்மளை செதுக்கி சிற்பமாக்குவாரு அப்படின்னு சொல்லலாம். மத்தியம வயசுக்காரங்களுக்கு ஆல்ரெடி அவர் செதுக்கிட்டு போயிட்டார். அப்ப பெருசா அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஸோ அது வந்து பாருங்க பெரிய லெவல்ல பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்றது உண்மை. இந்த கடைசி ஏழு நாட்டு சனி அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்க உடல் சார்ந்த உபாதைகள் வரும், ஹெல்த்ல கவனம் அப்படின்றது இன் ஜென்ரல் ஏழு நாட்டு சனியினோட ஒரு விதி இல்லைங்களா? இப்ப இந்த 2026 மேஷத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாமா, இப்ப இந்த 2026 நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதாவது 1/6/2026 வரைக்கும் ஒரு பலன், 1/6/2026லேருந்து ரெண்டாவது பலன். இப்போ 1/6/2026 வரைக்கும் மேஷத்துக்கு இப்போ இந்த 3 சனியில எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய கொஞ்சம் சோதனைகள் அப்படின்றது உண்டு. பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு கொஞ்சம் அதிகம், செகண்ட் ரவுண்டுக்கு ஏறக்குறைய 30%, தேர்ட் ரவுண்டுக்கு 30% இருக்கும் உடல் சார்ந்த உபாதை. சிம்பிள், சரிங்களா? அடுத்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மிதுனத்துல இருக்கார். மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். மேஷத்துக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆல்ரெடி ஜாஸ்தி. குரு பகவான் அந்த பாவத்துல உட்கார்னால இன்னும் கொஞ்சம் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஜாஸ்தி அப்படின்லாம். அப்ப இது வந்து பாருங்க அவங்களோட தைரியத்தினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் அவங்க நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை ஓவர் ரைட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 6/2026 வரைக்கும் முதல் 6 மாசத்துக்கான பலன்.
அதான் முதல் 6 மாசத்துக்கான ஒரு பலன்கள்.
இப்போ வந்து அடுத்து நம்ம ராகு கேது சொல்லணும் இல்லைங்களா? ராகு கேது, ராகு வந்து 11. பொதுவா 10லயும் 11லயும் ஒரு பாவி இருந்தா பெரிய வந்து அரசனை போல யோகம் உண்டு அப்படிம்பாங்க. இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு 10ல வந்து பாருங்க சனி இருந்தா, 11ல சனி இருந்தா பெருசான அரசனை போல யோகம் வரவே இல்லையே. சனி இருக்கக்கூடாதுங்க. சனி இருந்தா சனி நீதிமான், நீ என்ன செய்றியோ அதுக்கான பலன் தான் கொடுப்பேன். What you deserve I give. உனக்கு தகுதி இல்லாத உனக்கு நான் கொடுக்கவே மாட்டேன். ஆனா இங்க இருக்க பாவி யாரு? ராகு. ராகு வந்து எப்படின்னாமா, இப்ப நாங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்க அப்பா விளையாட்டா ஒண்ணு சொல்லுவாரு, அம்மா 11ல வந்து சனி இருந்தா கட்டுக்கட்டா சம்பாதிக்கலாம், எந்த அளவுக்கு நீ உழைக்கிறியோ அந்த அளவுக்கு கட்டுக்கட்டா சம்பாதிக்கலாம், ஆனா நீ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். 11ல ராகு இருந்தா அப்படின்னா மூட்டை மூட்டையா சம்பாதிக்கலாம், நீ பெருசா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு இல்லை, உனக்கு ஏதோ ஒரு விதத்துல காசு வருது, சும்மா இந்த குருட்டு விதத்துல அதிர்ஷ்டம் வருது அப்படிம்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வரும் அப்படிம்பாங்க. அப்ப மேஷத்துக்கு 11ல ராகு இருக்கா. அப்ப 11ல இருக்க ராகு நிறைய நல்லது செய்வா. இது வந்து பாருங்க லாபஸ்தானம் அப்படின்றதுனால செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? இப்ப இது ஏழு நாட்டு சனியும் அப்படின்றதுனால இப்ப மேஷராசி அன்பர்கள் அந்த 6 மாசம் வரைக்கும் கோபுரத்தினோட உச்சியில போயிடுவாங்களா அப்படின்னா சனி பல்ல நோண்டி தள்ள பாப்பா, ராகு கையை பிடிச்சி தூக்கி விட்டுரும். அப்ப இருக்கிறத விட கொஞ்சம் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வருமே தவிர தசநாதன் சூப்பரா இருந்தா டாப்ல போயிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து கேது அஞ்சாம் பாவம். கேது அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது. பிள்ளைங்க ரீதியா மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் இருக்கதான் செய்யும். பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அதுல வில்லங்கம் கண்டிப்பா வரும்.
ம்
அதுல காம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பா வரும். நான் எங்கெங்கேயோ சொத்து வாங்கி போட்டிருக்கேங்க, பக்கத்துல இருக்கவே இந்த வந்து ஆக்கியூபை பண்ணிட்டான், அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க நம்ம கூட பெருசா ஒட்டாதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த ராகு இருக்க 11ஆம் பாவம். நம்ம வந்து பொதுவாக வந்து பாருங்க, அந்த 11ஆம் பாவம்ன்றது லாபஸ்தானம் மட்டும் இல்ல, நம்மளோட மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடமும். அப்போ பொதுவா அந்த 11ஆம் பாவத்துல ராகு இருக்கான் அப்படின் போது நம்ம மூத்த சகோதரர்களுக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? பெருசா பயப்பட வேண்டாம், குருனோட பார்வை இருக்கு, அது குரு சண்டால யோகம்னுவாங்க, அதனால அது ஓவர் ரைட் ஆயிடும்.
ம் ம்
எப்பயுமே குருனோட பார்வை இருக்குது அப்படின்னு போதுமா நல்லது வரணும் அப்படின்னா குரு பகவான் அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். கெட்டது வரணும் அப்படின்னா அதை நல்லிஃபை பண்ணிடுவார். அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. ஓகேங்களா? அப்ப இது வந்து நம்மளுக்கு 1/6/2026 வரைக்கும் பலன். இந்த பலன் எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு, பெருசா வந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லை. இப்போ 1/6/2026 என்ன ஆகுது அப்படின்னா குரு பெயர்ச்சி நடக்குது.
ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு, அதே மாதிரி ஆரோக்கியம் வைஸ் சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்காங்க.
ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஜென்ரலா ஒரு பலன்கள் சொல்லிட்டோம். இப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க எப்படி படிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் படிக்கிற பிள்ளைங்க அப்படின்போது ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்போது கண்டிப்பா அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கும்மா. படிப்புல பெருசா நாட்டம் அப்படின்றது இருக்காது. ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும் அவங்களுக்கு. படிப்பளவுல, அதாவது உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். படிக்கிறதுல பெருசா நாட்டம் இருக்காது, தொய்வு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஹெல்த்ல ரொம்ப கவனம் அப்படின்றது வேணுமா. அதுக்கும் மேல பொதுவாவே சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா வராரு, அஷ்டம சனியா வராரு, அர்த்தாஷ்டம சனியா வராரு, கண்டக சனியா வராரு அப்படின்னாலே எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், அது முக்கியமா எதை டார்கெட் பண்ணும் அப்படின்னா எலும்பு டார்கெட் பண்ணும். இது பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இன் ஜென்ரல் ஒரு 10% உஷாரா இருக்கணும் அப்படின்றது தான். எச்சரிக்கையா இருக்கிறது தப்பு இல்லையேம்மா. இப்ப நிறைய பேர் நினைப்பாங்க, அடடா என்னங்க நியூ இயர் பலனாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், அதுலயும் இந்த மாதிரி தப்பு தப்பா வருதே அப்படின்னு. இது தப்பு தப்பா வர்றது இல்லை. பொதுவா நான் வந்து பாருங்க, இந்த 2026 நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு எல்லா ராசிகளுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றது உண்மை. இருந்தாலும் சில விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்றது வேணும். இது 1/6/2026 வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் அப்படின்றது வேணும். கடன் வாங்குறாங்க அப்படின்னா பெரிய லெவல்ல கடன் வாங்கிடக்கூடாது. நான் வந்து பாருங்க, இப்ப எனக்கு லாபஸ்தானத்துல ராகு இருக்கான், நான் ஒரு விஷயம் செய்யறேன், எனக்கு அள்ளி கொடுத்துட்டான், அப்ப இது நிரந்தரம் அப்படின்னு நினைச்சு நான் பெரிய லெவல்ல கடன் வாங்கினா மாட்டிப்பேன், சனி ட்ராப் பண்ணிடும்.
ம்
புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். ராகு அள்ளி கொடுப்பான். ராகுவே உங்களை வந்து கடைசி வரைக்கும் இருக்க போறது இல்லைங்களா, அவன் 1.5 வருஷத்தோட போயிடுற போறான் அந்த இடத்த விட்டுட்டு. சனி ட்ராப் பண்ண பார்ப்பான். அதனால நம்ம பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ரெண்டாவது பகுதியை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 1/6/2026 இரவு 11 மணி போல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
குரு பெயர்ச்சி.
குரு பயிற்சி கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெற்று அவர் வந்து அமர்றார் இல்லைங்களா?
ம்.
அப்ப பொதுவா வந்து கடகத்துல வந்து குரு உச்சம் இல்லைங்களா, உச்சம் பெற்று அமர்றாரு அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல அவரோட 9வது பார்வை சனியை பாக்குது. 9வது பார்வை சனியை பாக்குறதுனால இப்ப நம்ம சொன்னோம் எந்தெந்த, அதாவது மேஷத்துக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி இருக்கு, சிம்மத்துக்கு அஷ்டம சனி இருக்கு, கன்னிக்கு கண்டக சனி இருக்கு, தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பெரிய ரிலீஃப் கிடைச்சிடும். குருனோட பார்வை இருக்கிறதுனால சனினால வரக்கூடிய பாதிப்பு, ஒரு கெட்ட பிரதிபலிப்பு அப்படின்றது நல்லிஃபை ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல உட்கார்றாரு அப்படின் போது மேஷத்துக்கு குரு கடகத்துல உட்கார்றாரு அப்படின் போது நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக தாயார் ஸ்தானத்துல ஒரு முழு சுபர், பொன்னர், தேவகுரு, பிரகஸ்பதி உட்கார்றாரு அப்படின்னு போதுமா ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகரிக்கும். ஏழு நாட்டு சனியிலையும் எனக்கு ஒரு பெரிய நல்லது நடக்குது அப்படின்னு இந்த காலகட்டம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அந்த பின்னாடி வர்றது எல்லாருக்குமே ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். மேக்சிமம் வந்து பாருங்க, ஒரு ஜாதகத்தை கெடுக்கிறது சனி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா கொடுக்கறதும் சனிமா. சனி கொடுக்குற மாதிரி யாராலையும் கொடுக்கவும் முடியாது. பொதுவாக ஒரு சுய ஜாதகத்துல சனி ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்க சொத்துக்கள் எல்லாம் ஸ்திர சொத்துக்களா இருக்கும். அவங்க இப்ப பரம்பரை பரம்பரையா பணக்காரங்களா இருக்காங்க பாத்தீங்களா, சுய ஜாதகத்துல சனி சூப்பரா இருக்கும். அப்ப சனி, ராகு, கேது அவங்கள பத்தி நெகட்டிவிட்டி பத்தியுமே நம்ம பார்த்துட்டோமே தவிர பாசிட்டிவிட்டி ரொம்பவே ஜாஸ்தி இருக்கு. பட் பியாண்ட் that இப்ப மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல வந்து உட்கார்றார், சுக தாயாஸ்தானத்துல வந்து உட்கார்றார். குரு வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப பாக்கியாதிபதி சுகாதிபதியா வந்து உட்கார்றான் அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நான் இவ்வளவு நாள் வரைக்கும் ஆஃபீஸ்க்கு ஒரு சின்ன கார்ல போயிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் இப்போ ஒரு பெரிய கார்ல போவேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து பாருங்கம்மா, மேஷம் அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டல் டீனும் மேஷமா இருப்பாரு, ஹாஸ்பிட்டலோட ஓனரும் மேஷமா இருப்பாரு, கம்பவுண்டரும் மேஷமா இருப்பார். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தொழிலும் அவங்களோட படிப்புக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் ஏற்ற மாதிரி முன்னேற்றம் அப்படின்றது சாலிடாகும். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் இன்னொரு பயிற்சி இந்த 2026ல இருக்கு. அது என்னன்னா ராகு கேது பயிற்சி. ஆனா 2026 இறுதியில வருது, 6/12/2026ல வருது, விடியற்கால.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து கும்பம்ல இருந்து மகரத்துக்கு போறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேது சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு போறாரு. அப்ப கடகத்துல அவர் போறதுனால இந்த 6/12/2026ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கேதுவும் குருவும் காம்பினேஷன் கடகத்துல வரும்.
குரு கேது காம்பினேஷன்லாம் எடுத்துட்டு.
குரு கேது காம்பினேஷன். இந்த குரு கேது காம்பினேஷன் அப்படின்றது இறையாற்றல் அதிகமாகிறது, இறை நாட்டம் அதிகமாகிறது, இந்த கோயிலுக்கு போறது, தீர்த்த யாத்திரை போறது, இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் நல்லா வரும்.
ஆன்மீகம்.
ஆனா அது வந்து லாஸ்ட்ல வர்றதுனால நம்ம 2027ல அதை பத்தி பேசிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. வருஷம் முழுக்க.
ஸோ ஆன் the whole வந்து மேஷம் இந்த 2026 எப்படி இருக்கு அப்படின்னா இப்போ வரைக்கும் எந்த நெகட்டிவ் பலனும் இல்லை இல்லைங்களா? அப்ப நல்லா இருக்கு.
ஆமா, மார்க் கொடுத்துடலாம்.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு மெயின் ரிலீஃப் என்னன்னாமா, குருனோட 9ஆம் பார்வை சனி மேல, அது ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். மார்க்கெட்டிங்க இல்லைங்களா? மார்க் நம்ம சொல்லணும் அப்படின்னா 75% சூப்பரா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும்.
இவங்க அந்த வருஷம் பூரா வந்து இந்த ஒரு கோவில் எடுத்துக்கலாம், இல்லை வாழ்வியல் பரிகாரமா இதை அவங்க செஞ்சுட்டே இருக்கும்போது நெக்ஸ்ட் 1 இயர் அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ராக்கா இருக்கும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
கண்டிப்பாம்மா. பொதுவாகவே வந்து பாருங்க, இவங்க கொஞ்சம் பசிஃபை பண்ணணும் அப்படின்னா கேத்துவை பசிஃபை பண்றது பெஸ்ட்டுமா. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேது அப்படின் போது பிள்ளைங்க சார்ந்த சில பல குழப்பங்கள், பிரச்சனைகள், பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம இருக்குது, நம்ம கூட ஒட்டாம இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம். கேத்துவை பசிஃபை பண்றது அப்படின்றது ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா, ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது ரொம்ப ஈஸி. பொதுவாக வந்து பாருங்க, 9 கிரகங்கள்லயும் ரொம்ப ரொம்ப வலிமை வாய்ந்தவர் யாரு அப்படின்னா சனி. சனியை விட பவர்ஃபுல் ராகு, ராகுவோட பவர்ஃபுல் கேது. ஆனா அப்படிப்பட்ட கேதுவை நம்ம பசிஃபை பண்றதுன்றது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா தெருநாய்களுக்கு நம்ம பிஸ்கெட் வாங்கி போடுறது அப்படின்றது. ஆனா அதையும் இப்ப நிறைய பேர் வந்து கெடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தெருநாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடுறதுனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸும் நம்ம பாக்குறோம் ப்ரோக்ராம்ல. அப்ப என்ன பண்ணலாம், அதை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம வீட்டுல வந்து டாக்ஸ் வளர்க்கலாம். குட்டி டாக்ஸ், ஷிட்ஸு மாதிரி டாக்ஸ். இப்ப எல்லாரும் ஃபிளாட்ஸ்ல இருக்காங்க இல்லைங்களாம்மா, அந்த மாதிரி வீட்டுல நம்ம பெட்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னாலும் கேது பசிஃபை ஆவார். அடிக்கக்கூடாது, கட்டி போடக்கூடாது கிட்ஸை, அதாவது சாரி அந்த பெட்ஸை.
ஓகே,
பெட்ஸை வந்து அடிக்கவும் கூடாது, கட்டியும் போடக்கூடாது. கிட்ஸை அடிக்கலாம், ஏன்னா சொல் பேச்சு கேட்கலன்னா தப்பு இல்லை. ஆனா பெட்ஸை வந்து கட்டி போடக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் விஷயம். அது முடியல அப்படின்னா பட்சிகளுக்கு நம்ம உணவு அப்படின்றது கொடுக்குறது. காலையில ஜன்னல் திறந்தா எத்தனை வருதுமா பறவைகள், அதுகளுக்கு உணவும் தண்ணியும் கொடுக்குறோம் அப்படின்னு கேது பசிஃபை ஆவார். ரொம்ப சிம்பிளான பரிகாரம்.
அருமை.